எல்லோருக்கும் வணக்கங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மின் பகிர்மானத்தோட கரண்ட் ஒரு சேவிங்ஸ் இடங்க இது. இப்போ இது பார்த்தீங்கன்னா இங்கே பக்கத்தில் இருக்கிற இருந்து எல்லா பக்கம் வந்து கரண்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து தான் வந்து சேவிங்ஸ் ஆகுது. இப்போ இங்கேருந்து தான் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவுக்கு பார்த்தீங்கன்னா கரண்ட்டு சப்ளை போயிட்டுருக்குது. இது வந்து எஸ்எஸ் அப்படிம்பாங்க. இது வந்து இன்றைக்கி நம்மளுக்கு வாய்ப்பு கிடச்சிருக்குதுங்க எடுக்கிறதுக்கு. இப்போ இது நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து எத்தனை யூனிட் உள்ளே வருது, எவ்வளோ வெளியே போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கு இருக்குங்க இது. பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹை வோல்டேஜ் பவரேஜ் தாங்க. ஒயர்லாம் பாருங்கள்.